திருக்குறள். இயற்றியவர் திருவள்ளுவர்.
அதிகாரம் 2 வான் சிறப்பு. குறள் 19. தானம் தவமிரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்கா தெனின். விளக்கம்: மழை பெய்யவில்லையானால் பெரிய இவ்வுலகத்தில் பிறர்க்குத் தரும் தானமும் இராது, தன்னை உயர்த்தும் தவமும் இராது. கதை: தானமும் தவமும் தந்த சின்னத்துளி. மேகத்தில் பயந்து கொண்டிருந்த சின்னத்துளிக்கு சூரியன் வறண்ட வயலையும் வாடிய செடியையும் காட்டியது. நான் கீழே விழுந்துவிட்டால் பூமியில் பட்டு நான் இல்லாமல் போய்விடுவேன். அது மிகவும் பயங்கரம் என்றது சின்னத்துளி. நீ இல்லாமல் போவது பயங்கரமல்ல, நீ இல்லாமல் இருப்பதுதான் பயங்கரம். நீ விழுந்தால் மட்டுமே இவை வாழும் என்றது சூரியன். தைரியம் கொண்ட அந்த துளி மழையாகப் பொழிந்தது. வயல் பச்சைத் தாவரமாக வளர்ந்தது, வானவில் தோன்றியது. பிறருக்கு வாழ்வளிப்பதே மிகப்பெரிய தானம் என்று அறிந்தது சின்னத்துளி. பாடம்: பிறருக்கு உதவுவதில்தான் நமது உண்மையான சக்தி மற்றும் மகிழ்ச்சி உள்ளது.